ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விவசாயத்தை காப்போம். இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா உளுந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. பாருங்கள் எப்படி விளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச நாளில் அறுவடை ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே வந்து சூப்பராக இருந்தது அந்த இடத்துல. பாருங்கள், நீங்களும் பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் என்ன போட்டிருக்கீங்கன்னு. மயிலெலாம் வேறு மேய்ஞ்சிது ஃப்ரெண்ட்ஸ் நிறையா. பாருங்கள் போயிட்டுருக்கு. உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருந்தது. இயற்கையாக காற்று வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல நிற்கும் போது அவ்வளோ சிலு சிலுன்னு இருந்தது. அடுத்தது வந்து பச்சை மிளகா செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு லைன் லைனாக. அதில் வந்து செவ்வந்தி பூ, முட்டைக்கோஸ் செடி நிறைய போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அடுத்தது வந்து மல்லாட்டை, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஈவினிங் டைமில் இந்த இடத்துக்கு போகும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து மல்லாட்டை, இது வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள். இது வந்து மல்லாட்டை கொல்லையில் தான் விளையும்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. பச்சையாகவும் சாப்பிடும்போது நல்லா இருந்தது, வேவிச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டோம். இது வந்து சந்தையில் கடையிலலாம் விற்கும். ரோட்டோரத்தில் விற்கிறாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள்ட்டலாம் இருக்கும், வச்சுருப்பாங்க. வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. உண்மையாலுமே வந்து ஈவினிங் டைம் வந்து இந்த இடத்துக்கு போகும்போது அவ்வளோ அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மனசுக்கு ஃப்ரீயாக இருந்தது. அப்படியே காற்றடிச்சிக்கிட்டு அப்படியே சிலு சிலு சிலுன்னு உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. அந்த இடத்துக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இயற்கையானதை பாருங்கள் நீங்களும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் கொஞ்சம் பிடுங்கி பார்த்தோம் வேர்க்கடல, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்டேன் ஒரு செடி பிடுங்கிட்டுமான்னு, பிடுங்கிக்கம்மா அப்படின்னாங்க. ஆனால் அதில் வந்து சின்ன சின்னதாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுமா அப்படின்னாங்க. எனக்கு அத்தையாக வேணும் அவங்க. வேணால் தட்டைப்பயிறு வேணால் பறிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் கொஞ்சம் பறிச்சிட்டு வந்து வேவிச்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயத்தை காப்போம், சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு லைக் பண்ணுங்கள். Thank.